ஒழுங்கா வேலை செய்யடி, அப்படியே நிப்பா.
அவ்வளவு பேசுறீங்களே, நீங்களே வந்து வேலையை செய்யுங்க, எதுக்கு என்னை செய்ய சொல்றீங்க?
நல்லா வாய் பேச கத்துக்கிட்ட.
பாட்டிய, அம்மாக்கு இப்படிதான் வாய், எங்க எதை பேசணும்னு அம்மாக்கு தெரியாது. அப்படியா?
இப்ப எதுக்கு அவகிட்ட ஒரு படியா அளந்துட்டு போற? அவ சொல்றதுல என்ன தப்பு?
நீங்களும் அவளுக்கு வரிஞ்சு கட்டிட்டு வராதீங்க. வர வர இவளுக்கு வாய் கூடையா போச்சு.
ஏண்டி மாமியார் கிட்ட இப்படியா பேசுவ?
நானும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். ரொம்ப நாளாவே நீங்க ரொம்ப வாய் பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க. நானே எவ்வளவு வேலை தான் செய்வேன். நேத்து என்னன்னா வேலைக்காரி மதிக்கலன்னு இவ ஒரு பக்கம், இன்னைக்கு நீங்க ஒரு பக்கம். நான் எவ்வளவுதான் பண்ணுவேன்?
அம்மா,
உனக்கு இப்பதான் விடிஞ்சிச்சோ? பாத்துக்கோமா இவனோட லட்சணத்தை. உன் கூடவே இருப்பாளே ஒருத்தி, அவ எங்க? நானும் இங்க தான் இருக்கேன். ஒரு படியா அலறாத. நவருடி. அப்படி இப்படின்னு வந்து நடுவுல உட்காந்துட்டுல. ஏன் நான் இங்க உட்காந்த உனக்கு என்ன? ஆரம்பத்துல இருந்து நான் தாண்டி இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஏஞ்சி போடி. முடியாது. நம்மள ஒரு மாதிரி அதட்டுறாளே போனே. நல்ல கதையா இருக்கு. இங்க பார் கவி, என்கிட்ட அற வாங்கிட்டு போயிடாத பாத்துக்கோ. அதே தான் நானும் சொல்றேன், என்கிட்ட ஒரு குத்து வாங்காம போயிடாத பாத்துக்கோ. என்னடி ஒரு மாதிரி ஓவரா பேசுற?
ராமாயணா ஆரம்பிச்சிருச்சுங்க இதுங்க ரெண்டும் அதுங்க சண்டைய. நம்ம போயிருவோம். நம்மளும் போவோம்.
ஓ மனசுல நீ என்னத்தை நினைச்சுக்கிட்டு இருக்க? அதான் நானும் கேக்குறேன், ஒரு அக்கான்ற மரியாதையை கொடுக்குறியா எனக்கு? எப்ப பார்த்தாலும் போ வா நீ தானே பேசிக்கிட்டு இருக்க. நீ மட்டும் என்னவா ஒரு தங்கச்சின்ற மரியாதை கொடுக்குறியா எனக்கு? மரியாதை கொடுத்தாதான் மரியாதை வரும். நீ கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? அதேதான் நானும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? அப்ப எதுக்கு நீ திரும்பி இங்க வந்த? இது ஒன்னும் உன் வீடு கிடையாது, நீ வா போன்னு சொல்றதுக்கு. உன் வீடு அங்க இருக்குது, இது அம்மா அப்பாவோட வீடு, இது அம்மா அப்பா சொல்லிப்பாங்க. நீ பெரிய இவளாட்டம் வந்து பேசாத. இங்க பாரு கவி, நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன். என் பொறுமையை சீருன என்ன பொறுமையை சீர்றனா? என் பொறுமையா தான் நீ ரொம்ப சீறிக்கிட்டு இருக்க. வருவல ஏதாச்சும் கிராஃப்ட் செய்யும் போது அக்கா கொக்கானுக்கிட்டு. அதே மாதிரி தான் நான் ஏதாச்சும் சிப்ஸ் சாப்பிட்டுக்கிடும் போது தொங்கச்சி அதை கொடு திங்கச்சி இதை கொடுன்னு வந்து நின்னு வையி, மூஞ்சிலேயே முக்கா குத்து கொடுப்பேன். அந்த மாதிரிலாம் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். அம்மா அந்த மாதிரி வெக்க கிட்ட உன்கிட்ட வந்து சிப்ஸ் எல்லாம் வாங்க மாட்டேன் இனிமே. உன்ன மாதிரி பள்ளி வச்சுக்கினா அப்படிதான் வாங்குங்க போல. இதுக்கு மேல நானும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
அம்மா விடுமா.
இது என்ன சண்டை? 1000 வாட்டி சொன்னாச்சு, அவ உன்கிட்ட பேசுறான் வாயை குடுக்காத வாயை குடுக்காத குடுக்காத குடுக்காதன்னு. இவளுக்கு சண்டை வாய் என்ன பெரிய பிள்ளையா? சரி விட்டு கொடுத்து போனா ரொம்ப தான் ஓவரா பேசுற.
அவளு தானே பேசிக்கிட்டு இருக்கா, அவளை எதுவும் சொல்ல மாட்டேங்கிற, என்னைய போட்டு அடிக்கிற. அவளுக்கு இருக்கு ஓடவா செய்யறா அவ. காலை ரெண்டு அடுப்புல வச்சிடுறேன் அவளுக்கு முறிச்சி. நம்ம எங்க கடுப்புல இருந்தா இவளுங்களுக்கு சண்டை. ஐயோ ஐயோ, என்னக்கா ரொம்ப வலிக்குதோ? வாய் முடிஞ்சு போயிரு. எப்பா ஒரே குலுக்கமா இருக்கே. ஐயோ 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 ஐயோ, இவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தா நேரம் வரும், நேரம் வந்தா வாழ்வு வரும், வாழ்வு வந்தா வசதி வரும், வசதி வந்தா எல்லாமே வரும்டா. அப்பவே சொன்னேன், இந்த கவி கிட்ட வாயை கொடுக்காத வாயை கொடுக்காத வாயை கொடுக்காதேன்னு. ஆண்டவன் எப்போதுமே நம்ம கை விட மாட்டான், அப்படியே கெட்டியா புடிச்சுப்பான். இதெல்லாம் நீ புரிஞ்சுக்கணும். ஆண்டவனே எனக்கு கொடையா இருப்பான். இன்னும் கொஞ்ச நேரத்துல புரியும் ஆண்டவன் உனக்கு என்னவா இருக்கான்னு. கொடையா இருக்கானா இல்ல யமனா இருக்கானு பாப்போம். ஏய் என்ன ஒரு மாதிரி சிலுக்குற? அம்மா வரும்போது நான் முதலே பார்த்துட்டேன், உஷாராயி நான் போயிட்டேன். அம்மா அடிக்க வராங்கன்னு தெரியுது, ஓடி தொலைய வேண்டியதானே. அங்கேயே நின்னுக்கிட்டு இருக்கா. இப்படிதான் அடி வாங்கணும். ஏய் என்ன அம்மா மாதிரி மினிக்கிரி பண்ணி என்ன பயமுறுத்த பாக்குறியா? அம்மா எட்டி ஓடாத, இருமா நான் பிடிக்கிறேன். நவரடி மா வா, புடிச்சிட்டேன். விடுடி எரும மாடு. ஐயோ எப்படி புடிச்சிக்கிட்டு கிடக்கு. ஐயோ ஒருத்தி அடிச்சா ஒருத்திக்கு சிரிப்பு வருது, சிரிப்பு.
அம்மா விட்டுருமா, நீ பண்ண போட மாட்டேன்.
நாங்க நிக்கிறேன்னு கூட தெரியாம அவ்வளவு வாயி. என்ன இனிமே சண்டை போடுவீங்களா? கேக்குறேன், சண்டை போடுவீங்களா? வாயி ஏகப்பட்ட வாயி.
ஏ ராஜம்மா, பிள்ளைய
எங்க நவருங்க,
அப்பா அடி அடி நான் அடிக்கிறப்பா.
அடிக்காத.
எங்க நவருங்க.
பிள்ளைய போட்டு இப்படி அடிக்கா? நான் இல்லாத நேரத்துல பிள்ளைய அடிச்சு கொன்றுவ போல.
ஆமா பிள்ளையே இல்லாம எழுந்திருக்கான் போல. எனக்கு ரெண்டையும் பெத்துக்கிட்டு என் மண்டை நான் வெட்டிச்சு. ஐயோ செத்துருவேன் போல.
அப்பா அடிச்சுட்டப்பா, வலிக்குது.
நீங்களும் ஏமா சண்டை போட்டுக்கிட்டீங்க? உங்க அம்மாவை பத்தி தான் உங்களுக்கே தெரியுமே.
அவதான்ப்பா சண்டைய ஆரம்பிக்கிறா.
அப்பா அவளும் வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறாப்பா. அவ தானே சண்டை இழுக்கிறா.
சரிம்மா, இனி சண்டை போடாதீங்க.
என்னது பாசத்தை பொழிஞ்சாச்சா?
பிள்ளைங்களை அடிக்கிற வேலைன்னா வச்சுக்கிட்டு இருக்காத ராஜம்மா, ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன்.
ஓ சரி, ம் சரி புரிஞ்சுக்கிட்டேன். நான் இந்த வீட்டுல வேலைக்காரி தானே.
பாத்தியம்மா, நான் என்ன சொல்றேன், உங்க அம்மா என்ன சொல்லிட்டு போறான்னு.
ஐயோ அம்மா, என்ன வலி வலிக்குது இந்த பல்லு செட்டு.
ஏன் பாட்டி?
பல்லு செட்டு போடுறானுங்க சரி, ஒழுங்கா போட வேண்டியது தானே. ஒரு நல்ல பல் செட்டா கொடுத்துருக்கணும். வலிக்குது.
கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் பாட்டி இருக்கும், அதனால போக போக சரியாயிரும்.
ஐயோ ஐயோ. பாட்டி, ஒரு கதை இருக்கு. ஒரு வளர்ந்த ஆமை சின்ன முட்டைக்கு ஆசைப்பட்டுச்சான். ஆனா ஒரு பெரிய கழுகு வந்து கொத்திட்டு போயிருச்சா. அந்த கதை மாதிரி தான் நம்ம வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு. ஐயோ பாவம், இந்த வயசுலயோ அடி வாங்கணுமா? இங்க பாரு, என் வாயில ஏதாச்சும் கேட்டுட்டு போயிடாத.
இப்ப இவளுங்க ஆரம்பிச்சிட்டாளுங்க.
ஏன் பாட்டி, நான் பாட்டு சும்மா தானே இருக்கேன், அவ தானே வம்புலுக்கா. ஏன் பாட்டி, நான் பாட்டு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவளுக்கு ஏன் குத்துது? குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்கும். அப்படியே மூஞ்சில குத்துனா மூஞ்சில ரத்தம் கொல கொலக்கும்.
ஆரம்பிச்சிட்டாளுங்க இவளுங்க, இந்த அடினா காணாது.
எல்லாத்தையும் கவி சொன்னா. கவி அடி வாங்குறதுலாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவளும் அடி வாங்குற வயசு. ஆனா எருமை கடா வயசுல இருக்க கல்யாணம் பண்ணிட்டு புருஷக்கிட்ட சண்டை போட்டு இங்க வந்து இருக்கா. இப்ப கூட அம்மா கிட்ட அடி வாங்கிட்டு தான் கிடக்க. பேருக்கு தான் அக்கா, ஆனா செய்யற சேட்டையெல்லாம் பார்த்தா கவி வயசுக்குள்ள இருக்கிற மாதிரி தானே இருக்கு. இங்க பாரு வித்யா, என்கிட்ட அற வாங்கிட்டு போயிடாத. நீ அடிக்கிற வரைக்கும் என் கை என்ன பூவா பறிச்சுக்கிட்டு இருக்கும். பதிலுக்கு அடிச்சா நானும் அடிப்பேன். அதுக்கு நான் பதிலுக்கு மூஞ்சில குத்துவேன். மூஞ்சா பாரு, கொப்பள காமந்த பரணிக்கா மூஞ்சி.
ஏ அங்க என்ன?
ஆரம்பிச்சிட்டாளா? ஒன்னும் இல்லம்மா. எட்டி, அம்மா நம்மள திருப்பி வந்து அடிச்சிருவான்னு சொல்லிட்டு தான் நான் பேசாம இருக்கேன். இல்லைன்னு வையி, அதே மாதிரி தான் நாங்களும் அம்மா இருக்கான்னு சொல்லிட்டு தான் நான் பேசாம இருக்கேன். இல்லைன்னா இங்க நடக்கிற கதையே வேற. எதுக்குதான் கடவுள் எனக்கு சனினுங்க மாதிரி 3 தங்கச்சிகளை கொடுத்து தொலைஞ்சாரோ? சே, எதுக்குதான் கடவுள் எனக்கு ஒரு ராட்சசி மாதிரி ஒரு அக்கால கொடுத்தாலோ? மூஞ்ச பாரு.